அன்புள்ளம் கொண்ட துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, கிரகங்களுடைய தன்மையை வைத்து தொடர்ந்து பலாபலன்களை உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். ஒவ்வொரு காலகட்டத்திலும் கிரகங்கள் மாறுகின்ற போது நீங்கள் வாழ்வினிலே இதுபோல செயல்பாடுகளை செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு வழிகாட்டுதல்களாக தொடர்ந்து நம்ம பதிவுகளில் சொல்லிகிட்டே வர்றேன். என்னுடைய பதிவுகளை ஃபாலோ பண்ணி அதில் சொல்லப்படுகின்ற அந்த செயல்பாடுகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்தால் உங்களுடைய வாழ்க்கையில் இன்னல்கள் இல்லாமல் வெற்றிகளை தொடர்ந்து பெற்றுக்கொண்டே இருக்கலாம். அந்த வகையில் துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, வருகின்ற நாட்களில் கிரக பார்வை எப்படி இருக்கிறது? எல்லாரும் சொல்லுவா, இது குரு பகவான் எட்டிலே மறைந்து இருக்கிறார், அதனால கெட்டவன் கெட்டு போயிட்டார், அதனால கிட்டிடுது ராஜயோகம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவா. இங்கே ஒரு விஷயத்தை துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது எட்டுல குரு பகவான் மறைஞ்சிட்டாரு அப்படின்னா உங்களுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னா கெட்டதுதான். கெட்டவன் எங்கிருந்தாலும் கெட்டவன் தானே, அவனால நமக்கு என்ன ராஜயோகம்? இல்லை இல்லை. ஆனா உங்களுக்கு யோகாதிபதி சனி பகவான் பெருங்கொண்ட வெற்றியை கொடுக்கிற இடத்துல சனி பகவான் இருக்கார். எல்லாரும் சொல்வதை போல குரு பகவான் கெட்டு போயிட்டாரே, அதனால கிட்டிடுது ராஜயோகம், கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் எல்லாம் சொல்லுவான். அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியது, பணத்தை தரக்கூடியது, வெற்றியை தரக்கூடியது கிரகங்கள் ராகுவும் சனியும் சுக்கிரனும் தான். எப்பவுமே குரு எதிரி எதிரி தான், இதில் எந்த மாற்றம் இல்லை. எதிரி எதிரி தானே, எப்பவுமே நமக்கு நன்மை செய்வானா? அதெல்லாம் கிடையாது. ஆனால் நம்மளுடைய அப்பாவோ அம்மாவோ ஸ்ட்ராங்காக இருந்தால் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அது மாதிரி அப்பா சுக்கிரனு, அம்மா சனி பகவான். சனி பகவான் தான் துலாம் ராசிக்கு யோகாதிபதி. அதுவும் துலாம் ராசியில துலா லக்கணத்துக்கு ரொம்ப யோகாதிபதி, சுவாதி நட்சத்திரத்துக்கு ராகு, இப்படி சொல்லலாம். சரி, இப்போ நம்ம பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் கவனமாக பார்க்கணும். செரிமான பிரச்சனை வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. இது எதில் கொண்டு போய் விடும்? சில நேரங்களில் அறுவை சிகிச்சையில் கொண்டு போய் விட்டுரும். அப்போ துலாம் ராசிக்காரங்க எங்கே கவனமாக இருக்கணும்? உணவு கவனமாக சாப்பிடணும். உணவு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துட்டா மற்ற எல்லா விஷயத்திலும் சனி பகவான் உங்களை உயர்த்தி பிடிக்கிறார். ராகு பகவான் கூட்டுத்தனமாக யோகத்தை தருகிறார். கேது பகவான் ஞானத்தை போதிக்கிறார். அப்போ இந்த மூன்று கிரகங்களைத்தான் நீங்க பார்க்கணும். இந்த மூன்று கிரகங்களை வச்சு குரு பகவானை சேர்த்து ராஜயோகம்னு சொல்லக்கூடாது இல்லையா? இப்போ சந்திரன் தினமும் ஃபாஸ்டா ஓடிட்டே இருக்கார் இல்லையா? தினக்கோள் சந்திரன், மாதக்கோள்னு சொல்லக்கூடியது சூரியன். அப்போ நம்ம தினமும் சில பலாபலன்களை நம்ம பார்க்கலாம். மாத மாதமும் நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில செயல்பாடுகளை மாற்றிக்கிடலாம். இப்படி மாற்றிக்கிட்டு நம்ம வாழ்க்கையில வெற்றி நடை போடலாம். துலாம் ராசி அன்பு சகோதரனே சகோதரியே, உனக்கான பொன்னான காலம். ஆனா இந்த பொன்னான காலத்துல என்னென்னலாம் கிடைக்கும்? வீடு வாகன வசதி கிடைக்கும், வீடும் கிடைக்கும், வாகன வசதியும் கிடைக்கும். எதிரிகள் உங்களை பார்த்து ஒன்று பொறாமப்படுவான், இல்லை ஒதுங்கி போவான், இல்லைன்னா பயப்படுவான், பேச பயப்படுவான். காரணம் என்ன தெரியுமா? ராகு ஸ்ட்ராங்கா உட்கார்ந்துருக்கார். அப்போ எதிரிகள் பயந்துருவான். அப்போ எதிரிகள் ஒளிகின்ற காலம். அதே நேரத்தில் கணவன் மனைவி இங்கே சங்கடங்கள் உண்டு. ஏன்னா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சுக்கிரனுடைய ஆதிக்கம், ஒரு சந்தோஷ நிலையில இருக்கணும். இப்போ ஒரு குடும்பம் வந்து பணம் பொன் பொருளை தாண்டி ஒரு அந்யோன்யம் இருக்கணும்னு விரும்பக்கூடிய நபர்கள் நீங்கள்.
பணத்துக்கெல்லாம் பெரிய முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீங்க. அதுக்கு என்ன நான் பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி அன்பு சகோதரனே, அன்பான சகோதரியே, காலம் பொன்னான காலம். இந்த காலத்தில் கொஞ்சம் தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, வெற்றி பெற்றுவீங்க. பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, சேர்த்து வச்சிருவீங்க. சுப நிகழ்ச்சி, குலதெய்வ வழிபாடுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, முன்னோர்கள் ஆசியும் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைச்சிடும். வெளிநாட்டு தொடர்பு இப்போ முயற்சிடுங்க, உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி. அரசியல்வாதிகள் இப்போதைக்கு நீங்கள் கட்சி ஆஃபீஸுக்கு போங்க, உங்களுக்கு தனி மரியாதை உண்டு. சினிமா துறையில் இருக்கிறவா, நாட்டியத்துறையில் இருக்கிறவா, டான்ஸ் ஆடுறவா, அதவா ஈவா எல்லாருக்கும் வெற்றி தான். காலையில் சூரிய பகவான் உதிச்சிட்டாரு அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு நல்ல காலம். மறைஞ்சிட்டாரு அப்படின்னா ஆறு மணிக்கு மேலே நீங்கள் ரெஸ்ட் எடுக்க போயிடணும். ஆனால் ரெஸ்ட் எடுக்க மாட்டீங்க. ஆனால் சூரியன் மறைந்த பிறகு நீங்கள் ரெஸ்ட் எடுக்க போகணும். இப்போ காலம் பொன்னானமாக இருக்கு. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம். கூலி தொழில் செய்யக்கூடிய அத்தனை துறைகளில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் மனதிலே மகிழ்ச்சி, குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்பட போகிறது, சுப நிகழ்ச்சிகள் ஏற்பட போகிறது. துலாம் ராசி அன்பு சங்க சொந்தங்களே, சகோதர சகோதரி, உங்களுக்கு பிள்ளைகள் வழியிலே மனதிலே மகிழ்ச்சி ஏற்பட போகிறது. படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் நல்ல மதிப்பெண் வாங்கிட்டு வரும் மகிழ்ச்சி. கட்டி கொடுக்கக்கூடிய வயசுல இருந்தால் நல்ல மன வாழ்க்கை அமைய போகிறது, அதில் மகிழ்ச்சி. தொழில் செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் நல்ல வருமானத்தை கொண்டு வந்து சேர்க்க போகுது, அதில் மகிழ்ச்சி. மொத்தத்தில் துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரனே, பிள்ளைகளால மன மகிழ்ச்சி தான். உறவுகள் எப்பவுமே உன்னை வியந்து பார்க்க போறாங்க. இவரா அப்படி பார்த்தோம் எப்படி அப்படின்னு அதிர்ச்சியா பார்க்கக்கூடிய காலம் வந்தாச்சு. அதனால துலாம் ராசி அன்பு சொந்தமே, அன்பு சகோதரனே, உனக்கான காலம் இந்த காலத்துல முயற்சி எடுத்து நீங்க என்ன பண்ணணும்? தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, ஒரு நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுங்க, முடவனுக்கு உதவி செய்யுங்க. அதாவது சனி பகவான் தாங்க முடவன். ஊனமுற்றவன்னா உங்களுக்கு துலாம் ராசிக்கு யாரெல்லாம் ஊனமுற்று இருக்கிறானோ அவனெல்லாம் சனி பகவான். நீ அவனுக்கு போய் ஒரு வேளை சோறு கொடுத்தா உனக்கு நூறு வேளை சோறு வந்துடும் இல்லையா? அப்போ அதர்வ வேத முறையில சில காரணிகள் உண்டு. அதெல்லாம் நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது ராகுவும் கேதுவும் சனியும் கொடுக்கின்ற இடத்துல குரு மறைந்த இடத்துல சுக்கிரன் இப்போ புதன் கூட, அப்ப எப்படி இருக்கிறதே அற்புதமா இருக்கு. இந்த நேரத்துல நம்மளுடைய முயற்சிகள் தெளிவா இருக்கணும், ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்படி காலரை தூக்கி விட்டு, டேய் நான் இதை செய்து முடிப்பேன் அப்படின்னு நீங்க செய்யுங்க, நிச்சயமா முடிச்சிடுவீங்க. அதை விட்டுட்டு உங்களுக்குன்னு ஒரு குணம் இருக்கு. என்ன? ஒரு சோம்பேறித்தனம், பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த முடங்கி போற ஒரு சோம்பேறித்தனத்தை தூக்கி எறிங்க. சிங்கம் போல வெற்றி நடை போடுங்க. அப்ப துலாம் ராசிக்கு சினிமா துறையில வெற்றி, இசைத்துறையில வெற்றி, அரசியல்வாதிகளுக்கு வெற்றி, அரசாங்கத்துறையில பணிபுரிவனுக்கெல்லாம் நல்ல வெற்றி, குடும்பத்துல சுப நிகழ்ச்சி, புதுமனை புது வீடு வாங்கக்கூடிய யோகம், சொத்து வாங்கக்கூடிய யோகம், பொன்பொருள் வண்டி வாங்க வாங்கக்கூடிய யோகம் இப்ப நடந்துட்டு இருக்கு. அப்ப இதெல்லாம் முயற்சி எடுக்கணும்ல. முயற்சியே எடுக்கலைன்னா எப்படி? இந்த நேரத்துல நீ பதினாறு விதமான தொழில்களை தொடலாம். உணவு தொழிலை தொடலாம், இரும்பு தொழிலை தொடலாம், தண்ணீர் தொழிலை தொடலாம், மண் தொழிலை தொடலாம். இப்படி சொல்லிண்டே போகலாம். அதே நேரத்தில் உன்னுடைய சொந்த ஜாதகத்தில் பாதசாரங்கள் எப்படி இருக்கிறது, எத்தனை மணிக்கு பிறந்த, எத்தனை மணிக்கு நீ இந்த உலகத்தில் வந்த, அதை பார்க்கணும். அதை பார்த்தாச்சுன்னா எந்த நிமிஷத்துக்கு தொட்டா கோடீஸ்வரன்னு நம்ம பார்த்துடலாம். அதையும் பார்த்துக்கிடணும். பொதுவான பலனும் போது நூறு பேரில் நிச்சயமா சொல்றேன் எண்பத்தஞ்சு பேருக்கு இது நடக்கும். பதினஞ்சு சதவீதம் பேருக்கு அவர் அவர் சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கிடணும். சரியான ஆள்கிட்ட பார்க்கணும். பொதுவாக ஜாதகம் பார்க்கறது வந்து சரியான ஆள்கிட்ட, ஜாதகம் தானே துருப்பு சீட்டு. எப்படி நாம் கல்வியில் படித்து அறிவு வாங்கி பட்டங்கள்லாம் படுறோமோ அதுபோல் பிறந்த நாள்ல இருந்து நமக்கு வந்து நல்லதை சொல்ல சொல்லித்தர்றது, நமக்கு ஜாதகமான நேரத்தை காட்டுறதெல்லாம் ஜாதகம் தானே. அதையும் பார்த்துக்கணும். மொத்தத்தில் துலாம் ராசி அன்பு சகோதரன் சகோதரிகளுக்கு புது புது யோகங்கள் வந்திருக்கு, புது யோகங்கள் வந்திருக்கு. விரும்பிய பொருட்கள்லாம் வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்குது. பிள்ளைகள் சந்தோஷமான காரியங்கள்லாம் செய்து கொடுக்கக்கூடிய யோகம் இப்போ இருக்குது. அதற்கான முயற்சிகளை எடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் பல வெற்றிகளை பெறணும்னு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். இதே போல துலாம் ராசிக்கு ஒரு முக்கியமான தகவலோடும் வெற்றி செய்தியோடும் திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி, வணக்கம் நண்பர்களே.